இந்த மாதிரி இருக்காதீங்க.
எப்படிங்க சொல்லுவாங்க? ஊரு ரெண்டு பட்டாதான் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். நீங்க எல்லாருமே எல்லா ரசிகர்களும் ஒன்னா இருந்தீங்கன்னா, எல்லா தொண்டர்களும் ஒன்னா இருந்தீங்கன்னாக்கா அரசியல் நடத்துறவங்களுக்கு ரசிகர்களோட இவங்களுக்கு எப்படி இருக்கும்? எதுனா ஒரு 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 கலகலப்பு, ஒரு கிளுகிளுப்பு, ஒரு குளுகுளுப்பு இருந்தாதான் அவங்க அப்படி வாழ முடியும், நம்ம இப்படி வாழ முடியும்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
ஒண்ணும் இல்ல, என் கூட இருக்கானே இந்த தம்பி, இவர் ஆட்டோ ஓட்டுறாரு, எனக்கா உயிரை கூட கொடுப்பான்.
ம்.
ஆனால் இவனுக்கு எதுனா ஒண்ணுனாக்கா நான் வந்து முன்னாடி போய் நிற்பேன். அதுக்கு பின்னாடி அவன் குடும்பம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த குடும்பத்தை யார் பார்ப்பான்? அதை யோசிச்சு பாருங்க. இந்த இவன் இருக்கான், இவன் ஒரு எலக்ட்ரிஷியனு, இவன் நாளைக்கு சாக்கடிச்சு செத்து போயிட்டானா நான் சாவுக்கு போவேன், மாலை போடுவேன், மோளம் வச்சா டான்ஸ் ஆடுவேன்.
ஆ. ஆ.
ஆனால் அதுக்கப்புறம் இவன் குடும்பத்தை யாரு பாப்பா?
குடும்பம்.
யோசிச்சு பாக்கணும். கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா? இதோ இவன் இருக்கான், இவனுக்கு என்ன கல்யாணம் ஆகல, ஒருவேளை ஆச்சுனாக்கா டைவர்ஸ் ஆகும், கோர்ட்டு கேஸ்ன்னு போவான்.
ஓ, அவனுமா?
அப்ப யாரு பாப்பா? அதனால அவங்க அவங்க குடும்பத்தை பாருங்க. நான் வந்து சிரிக்கிறதுக்கு சொல்ல, சிந்திக்கிறதுக்கு சொல்றேன்.
ம். சிந்திக்கும்.
புரியுதுங்களா? புரிஞ்சா புரிஞ்சுக்குங்க, புரியலைன்னா தலையை சொரிஞ்சுக்குங்க.
நம்ம கட்சியோட சின்னம் என்னங்கண்ணா?
புரியுதுங்களா? விரைவில் விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும்.